நமஸ்காரம். வேதாந்த சுரூப ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் ஆற்றலோடு சானக சனாதன அகபூவனச பிரத்னச சுபர்ணச ரிஷிகளினுடைய ஆசீர்வாதத்தினோடும் மனுபிரம்மம் மயபிரம்மம் துவஷ்ட பிரம்மம் சில்பி பிரம்மம் விஸ்வக்ய பிரம்மங்களினுடைய ஆசீர்வாதத்தினோடும் உலகளாவி சகல தேவாதி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் யோகிகளுக்கும் குருமார்களுக்கும் சித்தர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு இந்த குலதெய்வ வழிபாடு என்கின்ற இந்த சத்சங்கத்தினை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். உலகத்தின் வாழ்வாதாரங்களையும் குடும்பங்களையும் ஐஸ்வர்யத்தோடு வைத்திருக்கின்ற இந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்வியலை மேன்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி நல்வழியில் ஊக்கப்படுத்தி நல்ல அன்போடும் கருணையோடும் தர்ம சிந்தனைகளோடும் வாழ்வதற்கான ஒரு வழிவகை செய்யக்கூடிய உலகத்தினுடைய திறவுகோல் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தினை வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்வியலில் வருகின்ற பின்னடைவுகளை எல்லாம் நாம் நீக்கி நிறைவுடன் வாழ முடியும். நிறைவுடன் வாழ்வதற்கான திறவுகோலாக இறைவனுடைய இயக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அழகான வாய்ப்பினை எல்லோரும் பயன்படுத்தி கொள்வோம். நம்முடைய இல்லங்கள் எல்லாமே ஐஸ்வர்யத்தோடும் மங்களத்தோடும் சகல சௌபாகியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நிறைவுடைய செல்வத்தோடும் வாழ்வதற்கு வழிவகுக்கும் குல தெய்வத்தினை சற்றே ஆராதிப்போம், மௌனத்தோடு தியானிப்போம். அன்றாட வாழ்க்கையில் தினமும் காலையிலிருந்து மாலை வரை நாம் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்திலும் நம்முடைய முந்திய ஆத்மாக்களினுடைய மனப்பதிவுகள் கண்டிப்பாக இருந்தே தீரும். அவ்வாறு நம்முடைய முதல் முதல் செயல்பாடுகள் அனைத்திலும் நம்முடைய குல தெய்வத்தினுடைய சங்கல்பமானது இருந்தே தீரும். அதனால் அனைவரும் குல தெய்வத்தினை ஆராதனை செய்வோம். வருடம்தோறும் பௌர்ணமி தினங்கள், மாதம் தோறும் பௌர்ணமி தினங்கள் நாம் அன்றாடம் நினைத்து வீட்டிலிருந்து குத்து விளக்கேற்றி பூஜை அறையில் குல தெய்வத்தினை நினைத்து வழிபாடு செய்து கொண்டிருப்போம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறையேனும் புனித யாத்திரை மேற்கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து நம்முடைய குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பை கொடுக்கும். அதிலும் அவரவர்களுடைய குடும்ப தலைவரினுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் வழிபாட்டுக்கு சென்று காலையில் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை அந்த ஆலயத்தினுடைய இருப்பிடத்தில் பிறப்பிடத்தில் நாம் இருந்து தியானித்து வருவது சாலச் சிறந்ததாகும்.
குலதெய்வம். குலதெய்வம் என்பது நம்முடைய குடும்பங்களினுடைய முன்னோர்களினுடைய ஆத்மாக்களினுடைய சங்கம பகுதியாகும். அத்துணை பேரினுடைய மரபணு கோர்வைகளும் அங்கே பதியப்பட்டிருக்கும். உங்களுக்கு தாய் தகப்பனார் தெரியும், தகப்பனாருக்கு மீறி தாத்தா பாட்டிகள் தெரியும், அதையும் மீறி கொள்ளுப்பாட்டியும் கொள்ளு தாத்தாவும் தெரியும். ஆனால் அதற்கு முந்திய தலைமுறையில் வாழ்ந்தவர்கள் யாவரும் நமக்கு அறியப்படாதது. அப்படி இருக்கின்ற காலத்தில் நாம் முழுமையாக நமக்கு முந்தி இருந்த தலைமுறை இல்லாமல் நாம் வரவில்லை என்பது அறியப்படுகிறது. அதனால் முந்திய தலைமுறை ஆத்மாக்கள் அனைவரையும் ஆராதிக்கின்ற ஒரு பாக்கியத்தை குலதெய்வ ஆலயத்தில் நாம் கண்டுகொள்கின்றோம். இதன் மூலமாக நாம் செய்த தர்மங்களின்படியும் பாவ புண்ணியங்களின்படியும் முழுமையான கணக்கீட்டின்படி நம்முடைய மறுபிறப்பு அமைகின்றது, பிறப்பும் அமைகின்றது. இந்த அமைந்திருக்கின்ற பிறப்பில் நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவருடைய வாழ்வியலிலும் முழுமையான சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் முழுமையாக உட்கிரகிக்க முடியுமேயானால் அதற்கு குலதெய்வ ஆலயத்தினுடைய வழிபாடு மிகவும் முக்கியமானதாகும். அதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய நட்சத்திரம் மற்றும் குலதெய்வத்தினுடைய அமைவிட நட்சத்திரம், அந்த ஊரினுடைய நட்சத்திரம் மற்றும் குலதெய்வ விக்கிரகம் மற்றும் அந்த சைவ வைணவ சாக்தேய கௌமார கணாபத்திய வழிபாட்டு முறைகளில் அக்னி அல்லது மற்ற வழிபாட்டு முறைகளில் ஏதாவது ஒன்று நம்முடைய வாழ்வியலில் தீர்க்கமாக குலதெய்வமாக அமைந்திருக்கும். இந்த மாதிரியான குலதெய்வத்தினுடைய அமைவிடப் பகுதியில் நாம் சென்று வழிபடுவதன் மூலமாக நம்மிடையே ஆத்மாவுக்குள் நிரப்பப்பட்டிருக்கின்ற அழுக்குகள் அனைத்தும் நீக்கப்பட்டு நாம் எப்படி சரீரத்திற்கான தூய்மையினை மிகவும் நன்முறையில் செயல்படுத்துகின்றோமோ அதே மாதிரியாக ஆத்மாவுக்கான அந்த செயல்பாடுகளையும் முழுமையாக நாம் தூய்மைப்படுத்துவதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறாக குலதெய்வம் என்கின்ற அந்த அமைவிடப் பகுதியில் முழுமையாக காலையில் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும் முழுமையான பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமும் தியானத்தில் ஈடுபடுவதன் மூலமும் உங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற பின்னடைவான விஷயங்கள் அனைத்திற்கும் விடிவு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய இல்லங்களில் நிரம்பி வழியும். நம்முடைய பிரதான கடவுளாக இருக்கின்ற குலதெய்வத்தினை, குலதெய்வத்தினுடைய உருவ அமைப்பு கொண்ட ஓவியத்தினை நம்முடைய பூஜை அறைகளில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களினுடைய அனுகிரகத்தை பெற முடியும்.
நம்முடைய முழுமையான வாழ்வியல் தேடல்களுக்கு முதல் ஆதாரமாக இருக்கின்ற குலதெய்வங்களை அம்பாளாகவும் பெருமாளாகவும் சிவமாகவும் நாம் வழிபாடு செய்து வருகின்றோம். காலாகாலமாக தொடர்ந்து வருகின்ற இந்த வழிபாட்டு முறைகள் நம்மையும் நம் சந்ததிகளையும் நமக்கு அடுத்த சந்ததிகளையும் வாழ்விக்க வைக்கிறது. அதனால் அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக தன்மைகளை உணர்ந்து முழுமையாக நம்மை ஆட்டுவிக்கின்ற எம்பெருமானாகட்டும் சிவபெருமானாகட்டும் அம்பாளாகட்டும் எல்லோருடைய நிலைகளிலிருந்தும் நம்முடைய குலதெய்வத்தினை ஆராதிப்பது மிகவும் முக்கியம் என்பதை உணர்வோமாக. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்நாளில் முக்கியமாக வழிபாட்டுக்குரியவை எவை என்றால் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசனா தெய்வம். குலதெய்வம் என்பது குடும்பத்தையும் குடும்ப சந்ததிகளையும் வாழ்விக்க வைக்கின்ற முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாகும். இஷ்ட தெய்வம் என்பது நம்மோடே நம் மனங்களுக்குள் நிறைந்திருக்கின்ற தெய்வத்தை ஆராதனை செய்வதாகும். உபாசனா தெய்வம் என்பது நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய வாழ்வியல் சுழற்சி வட்டத்தில் எந்த கிரகத்தினுடைய சாராம்சம் அமைகிறதோ அந்த அமையக்கூடிய கிரகத்தினுடைய கடவுளை நாம் உபாசனை செய்வதன் மூலமாக அந்த உபாசனா தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நாம் பெறுகின்றோம். நம் உள்ளிருக்கின்ற இயவுள் என்று சொல்லக்கூடிய அந்த கடந்து உள்ளிருக்கின்ற கடவுளாகப்பட்டது நம்முடைய மனங்களில் இருக்கின்ற எல்லா விதமான கெட்ட விஷயங்களையும் அகற்றி தூய்மையான விஷயங்களை நமக்குள் கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்துகிறது. நல்ல தர்மத்தையும் நல்ல சிந்தனையையும் நல்ல அறிவையும் நல்ல கருணையையும் மனித ஈகையையும் கொடுத்து ஆன்மாவுக்கான ஈகைத்தன்மையை நிறைவுடையதாக்கி கொடுக்கின்ற இந்த குலதெய்வத்தினை ஆராதனை செய்வதன் மூலமாக அனைத்து அனுகிரகங்களையும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களோடும் சௌபாகியங்களோடும் நாமும் நம் குடும்பமும் நமது பிள்ளைகளும் சகல சௌபாகியத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பாக அமைத்து கொடுக்கின்ற குலதெய்வத்தினை மன்றாடி வழிபடுவோம், ஆனந்தமாக வழிபடுவோம். கண்களில் நீர்மல்க நமது வேதனைகளை சொல்லி நமக்கு தீர்வு வேண்டுமென்று சொல்லி வழிபடுவோம். நிறைவுடைய திருமணம், நிறைவுடைய பிள்ளைப்பேறு, நிறைவுடைய நோயற்ற வாழ்க்கை இவை அனைத்தும் அமைவதற்கு குலதெய்வ வழிபாடு மட்டுமே உகந்ததாகும். குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக மட்டுமே நம்முடைய வாழ்வியல் பின்னடைவுகளை முழுமையாக உணர்ந்து நாம் அதிலிருந்து பாவங்களிலிருந்து விடுபட முடியும். புண்ணியம் சேர்க்கின்ற தர்ம காரியங்களை செய்வோமாக. நம்முள் இருக்கின்ற அகந்தை என்கின்ற விஷயத்தை விட்டொழித்து அன்பையும் கருணையையும் நிறைத்து நம்முள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த மனப்பாங்கை வளர்த்து கொண்டு நாமும் நம்முடைய சக காலத்தில் உறவுகளும் நண்பர்களும் பந்துக்களும் உற்றார் உறவினர்கள் அத்துணை பேரும் நம்மோடு சேர்ந்திருக்க அனைவரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு குலதெய்வ வழிபாடு நமக்கு மிகவும் ஆனந்தத்தை கொடுக்கும். எல்லாம் வல்ல வேதாந்த ஸ்வரூப ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் ஆற்றலோடு சானக சனாதன அகபூவனச பிரத்னச ரிஷிகளினுடைய ஆசீர்வாதத்தினோடு மனு பிரம்மம், மயபிரம்மம், துவஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்கிய பிரம்மங்களின் ஆசீர்வாதத்தினோடு உலகத்தில் வாழ்கின்ற அத்துணை ஜீவராசிகளினுடைய ஆசீர்வாதத்தினோடும் ஆத்மாக்களின் ஆசீர்வாதத்தினோடும் வாழ்கின்ற ஆன்மாக்களின் ஆசீர்வாதத்தினோடும் இந்த குலதெய்வத்தினுடைய பிரசங்கத்தினை நிறைவு செய்கின்றேன். நமஸ்காரம். ஆன்மீகம் உணர்வோம், குடும்ப ஆன்மீகம் உணர்வோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தினந்தோறும் நடக்கின்ற அன்றாட செயல்பாடுகளில் முழுமையாக நாம் உணர்கின்ற ஆன்மீகம் என்பது ஆன்மாவாகனது நம்முடைய ஈகை குணத்தோடு இருக்கின்ற அந்த ஒரு பக்குவ நிலைதான் ஆன்மீகம். இந்த குடும்ப ஆன்மீகம் என்பதில் தாய், தந்தை, மகள்கள், மகன்கள் மற்றும் உறவுகள் அனைவரும் ஒன்று கூடி எடுக்கின்ற தியானமும் பிரார்த்தனையும் பக்தியும் குடும்ப ஆன்மீகம் என்று பொருள்படுகிறது. இந்த குடும்ப ஆன்மீகத்தில் ஆதிகாலம் தொட்டு நம்மவர்களுடைய பாரம்பரியத்தின்படியும் கலாச்சாரங்களின்படியும் குலாச்சாரங்களின்படியும் நம்முடைய இந்து தர்ம சாஸ்திர வேதங்களின்படியும் ரிக் யசூர் சாம அதர்வன பிரணவ வேதங்களினுடைய தத்துவார்த்தங்களின்படியும் நம்முடைய வாழ்வியல் சூழல்கள் அனைத்தும் நமது குடும்ப ஆன்மீக வரைமுறைக்குட்பட்டவையே. இவற்றில் கடவுள் என்கின்ற உருவ அமைப்பு விஸ்வகர்ம பகவானால் உருவாக்கப்பட்டு அது உலகத்தில் இருக்கின்ற அத்துணை மனிதர்களையும் நன்னெறியோடு வாழ்வதற்கு வைக்கப்பட்ட அறிவியல் பூர்வமான ஒரு சம்ஹிதை என்று சொல்லலாம். இந்த அறிவியல் பூர்வமான ஆன்மீகத்தில் நம்முடைய பிரதான தத்துவங்களாகிய ஒளி ஒளி தத்துவம் என்று சொல்லுவார்கள். இதை ஆங்கிலத்தில் லைட் எனர்ஜி, சவுண்ட் எனர்ஜி என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு புரியும்படியாக இந்த ஆன்மீகத்தினை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அதாவது வீட்டில் இருக்கின்ற உங்களுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு புகைப்படமும் ஒவ்வொரு உருவப்படமும் ஒவ்வொரு ஓவியப்படமும் இறைவனுடைய பிம்பங்களை பிரதிபலிப்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்கின்றீர்கள். உங்களுடைய உடலில் இருக்கின்ற அத்துணை அணுக்களும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று சொல்லக்கூடிய அணுக்கள் அனைத்தும் அந்த பிம்பத்தையோ அந்த உருவ விக்கிரகத்தையோ பார்த்தவுடன் முழுமையாக உங்களுக்குள் ஏதோ பரிபூரணத்துவம், உங்களுடைய மனம் தெளிவு பெறுகின்ற மாதிரியான ஒரு ஆற்றல் உங்களுக்குள் கிடைப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள். இதற்குள் இருக்கின்ற சூட்சம ரகசியங்களை தெளிவுபடுத்துகிறேன். ஒரு பிம்பத்தினை பார்க்கும் பொழுது, ஒரு சிவனுடைய பிம்பத்தினை பார்க்கும் பொழுது அவருடைய உருவத்தில் இருக்கின்ற அந்த அங்க லட்சணங்கள் அதாவது முக்கியமாக லைட் எனர்ஜி, சவுண்ட் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒளியும் ஒளி தத்துவங்களை பிரித்து பார்க்கின்ற ஒரு மனோபாவத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது சிவனுடைய வலக்கையில் இருக்கின்ற உடுக்கையானது ஒளி தத்துவத்தையும், அதே இடக்கையில் இருக்கின்ற அக்னி சட்டியானது ஒளி தத்துவத்தையும் உணர்த்துகிறது. இது லைட் எனர்ஜியும் சவுண்ட் எனர்ஜியும் கலந்தே இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை ஒரு பொருட்டாக கருதாததும் அவர்களுக்கு அறிவியல் பூர்வமாக இதை இவற்றை உணர்த்தாததும் ஒரு காரணமுமே ஆகும். ஆலயங்கள் என்பதும் வீடுகளில் வழிபாடு என்பதும் குத்துவிளக்கு வழிபாடு என்பதும் இவை யாவும் நம்முடைய உள்ளங்களை ஆத்மாக்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய கருணை நிறைந்த அன்பு நிறைந்த தத்துவமாகும். இந்த ஒளி ஒளி தத்துவமாகப்பட்டதும் காலம் என்கின்ற கடவுளினுடைய கட்டுப்பாட்டில் நமக்குள் அமைகின்ற விந்தையாகவும் வித்தையாகவும் இருக்கின்றது. அதில்லாமல் இந்த உலகத்தினுடைய இயக்கத்தில் நம்மை அன்றாட மனிதர்களை முழுமையாக இயக்கக்கூடிய ஆற்றலாக சொல்லப்படுகின்ற ஒன்று முதல் ஒன்பது வரை இருக்கின்ற எண்கள், சூன்யம் என்று சொல்லக்கூடிய சைஃபர் முதல் கொண்டு அத்துணை எண்களுமே நம்மை அன்றாடம் இயக்கி வருகிறது. ஏனென்றால் நம்மை இயக்கக்கூடிய ஆற்றல் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகுன் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான விஷயத்தை நாம் முழுமையாக உணர்வதற்கு தினமும் நம் நடத்துகின்ற நாடகங்களில், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளில் இந்த ஜீரோ முதல் ஒன்பது வரை இருக்கக்கூடிய எண்கள் நம்மை இயக்குகின்றன. ஒரு இடத்திற்கு செல்கிறோம், ஒரு குறித்த நேரத்திற்கு செல்கிறோம், குறித்த தினத்தில் ஒருவரை சந்திக்க செல்கிறோம், குறித்த சம்பளத்திற்காக பணி செய்கிறோம். அப்பொழுது இந்த எண்கள் மட்டுமே நம்முடைய வாழ்வியலில் விளையாடி கொண்டிருக்கின்றன. இந்த எண்களை நோக்கிய பயணம்தான் நம்முடைய வாழ்வியல் குறிக்கோளாக இருக்கிறது. அதனால் உலகத்தில் இருக்கின்ற தற்பொழுது நான் உங்களோடு உரையாற்றிக் கொண்டிருப்பது கூட ஒளி ஒளி தத்துவமே. நம்முடைய ஊடகங்கள் அனைத்தும் பிரதிபலிக்கின்ற விஷயங்கள் ஒளி ஒளி தத்துவமே. கண்களை திறந்தால் நாம் காணுகின்ற காட்சி யாவும் நம்முடைய ஒளி நாடாக்கள், அதாவது உள்ளத்தினுடைய நாடாக்களில் நாம் வேண்டாம் என்று சொன்னால் கூட அவை பதிந்தே கிடக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய உறவுகளினுடைய உறவின் முறைகள் தெரியாவிட்டாலும் கூட நமது பிள்ளைகளுக்கு திரைப்படமும் ஊடகமும் சொல்லித் தருகின்ற விஷயங்கள் அனைத்தும் அவர்களுக்குள் பதிந்தே கிடக்கிறது. அதனால் குடும்பத்தில் ஆன்மீகம் என்பது நமது பெற்றோர்கள் மீது பிள்ளைகள் வைத்திருக்கின்ற அன்பும், பிள்ளைகள் மீது பெற்றோர்கள் வைத்திருக்கின்ற அன்பும், பாட்டி தாத்தா போன்ற உறவின் முறைகளோடு சங்கல்பமாகி வளர்கின்ற அந்த குழந்தை மன ஆரோக்கியத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் வளர்கின்ற தன்மையும் இவையே குடும்ப ஆன்மீக கட்டமைப்பினை பலப்படுத்துகின்றன. இந்த மாதிரியாக குடும்ப ஆன்மீகம் என்பது நம்முடைய உறவு சார்ந்த, சுற்றம் சார்ந்த, நட்பு சார்ந்த வாழ்வியல் முறைகளை சீர்படுத்துவதும் நமது வாழ்க்கை அனைவருக்கும் சந்தோஷகரமானதாக இருப்பதற்காகவும் மட்டுமே இயக்கப்படுவதுமாகிய இந்த குடும்ப ஆன்மீகம் நமது பூஜை அறைகளில் நிறைவு பெற்று இருக்க வேண்டும்.
இந்த பூஜை அறை வழிபாடுகள் என்பது ஒரு குடும்பத்தில் எல்லோரும் காலை நேரம் சூரிய உதயம் அந்த நேரங்களில் ஸ்நானம் செய்து நீராடி பிறகு வந்து பூஜை அறைகளில் இருந்து எல்லோரும் ஒன்றாக இருந்து வழிபட்டால் பூரணமான சந்தோஷத்தை அடைய முடியும். குறிப்பாக ஆன்மீகம் என்பதே மக்களுடைய ஒருங்கிணைப்புக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவை அறிவியல் பூர்வமாக. அதை தாண்டி சொல்லப்போனால் நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் எதற்காக உருவாக்கப்பட்டவை என்றால் அதில் முக்கியமான ரகசியங்கள் உண்டு. ஆலய ரகசியம் என்பதும் நமது ஆலயத்தினுடைய அமைப்பு என்பதும் முக்கியமான அறிவியல் தன்மைகளை கொண்டவை. ஒரு குறிப்பிட்ட ஊர், குறிப்பிட்ட அமைவிடம் ஒரு நட்சத்திரத்தை குறிக்கும். அந்த ஆலயம் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தினுடைய பரிவர்த்தனைகளை பேசக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருப்பதினால் அந்த இடத்தில் அழகாக ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள். வாஸ்து மயனுடைய கலையின்படி அந்த ஆலயங்கள் அழகாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் மீது இருக்கின்ற கோபுரத்தில் வடிக்கப்பட்டிருக்கின்ற விக்கிரகங்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டு காலங்களானாலும் அந்த கலாச்சாரத்தினுடைய வெளிப்பாடுகளை உணர்த்தக்கூடிய உண்மையான விஷயங்களாகும். வள்ளுவர் சொன்ன மாதிரி அறம், பொருள், இன்பம் என்கின்ற அந்த மூன்று தத்துவங்களையும் அழகா அழகாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த கலாச்சார சின்னங்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு வந்தாலும் நமது தலைமுறைகளுக்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி ஆலயங்களுடைய அமைவிடங்கள் வாஸ்து லட்சணப்படியும் நமதுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடுகளை மாற்றக்கூடிய ஒரு பரிவர்த்தனைகளை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவைகளாகவும் உடலியல் தத்துவத்தின்படியும் நமக்கு வழிகாட்டுகின்றன. அதனால் இந்த ஆலயங்கள் கோபுர பகுதிகளுக்கு உள்ளிருக்கின்ற பிரமிடுகள் வடிவிலான வெற்றிடங்கள் நம்முடைய காலங்களில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களினுடைய தாக்கங்கள் வரும் காலங்களில் அதனுள் கும்பாபிஷேக காலங்களில் செய்யப்படுகின்ற சம்ரோஷண காலங்களில் செய்யப்படுகின்ற அந்த கோபுரத்தினுடைய வெற்றிடங்களில் கொட்டப்பட்டிருக்கின்ற விதை நெல்லும் விதை சோளமும் இந்த மாதிரியான தானியங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர்கள் கோபுர கலசங்களை வைத்து நிர்மாணித்திருக்கிறார்கள். இதில் வரகு என்கின்ற தானியம் இயற்கை சக்தியான இடி ஆற்றலை உள்வாங்கிக் கொண்டு அந்த கோவிலுக்கு எந்த பின்னமும் வரக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டவை. முக்கியமாக ஆற்றங்கரைகளிலும் நதிக்கரை ஓரங்களிலுமே நம்முடைய நாகரிகங்கள் வளர்ந்து வந்திருக்கின்றன. நதிக்கரை ஓரங்களில் மக்களுடைய வசிப்பிடங்களுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான பிரதானமான ஆலயத்தை அமைத்து அங்கே ஏழ்மை நிலை, பணக்கார நிலை என்று, வசதி படைத்த நிலை என்று பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் வந்து வழிபடுவதற்காக ஒரு பொதுவான ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கே அன்னதானங்களை நடத்தி ஏற்றத்தாழ்வில்லாத ஒரு நிலையினையும் மக்களுக்கு உணர்த்தியவர்கள் விஸ்வகர்மாக்கள். எல்லா விதமான இனம் சார்ந்த, மொழி சார்ந்த, மதம் சார்ந்த மனிதர்களுக்கும் இந்த ஆன்மீக தத்துவத்தை புரிய வைப்பதற்காக அந்த மக்களினுடைய வசிப்பிடங்களுக்கு மத்தியில் அந்த ஆலயங்களை அமைத்திருப்பதன் மூலம் அந்த இயற்கை சக்தியாகிய நிலம், நீர், காற்று, ஆகாயத்தினுடைய ஏதாவது ஒரு தாக்கம் வந்துவிட்டால் அந்த ஊரில் வெள்ளப்பெருக்கோ அல்லது பஞ்சமோ ஏற்பட்டு ஊரே அழிந்துவிடும் கட்டத்தில் இருக்குமே ஆகில் அந்த காலங்களில் அவர்கள் தங்களுக்கு தேவையான மறுவாழ்வுக்காக அந்த தானியங்களை எடுத்துக்கொள்வதற்கு இறைவனை வழிபட்டு அந்த இறைவனுடைய மூலவர் விக்கிரகத்திற்கு மேலே இருக்கின்ற துளையினை அதில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சின்ன மர துண்டினை அகற்றிவிட்டால் மேலிருக்கின்ற அந்த தானியங்கள் கீழே கொட்டி எல்லோரும் எடுத்து சென்று மறுபடியும் விவசாயம் செய்து அதன் மூலமாக மறுபடியும் கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அறிவியல் பூர்வமான ஒரு விந்தையான விஷயங்களை முன்னோர்கள் நமக்காக படைத்தளித்திருக்கிறார்கள். அதை கூட நாம் இப்பொழுது உணர்கின்ற தருவாயில் இருக்கின்றோமா என்பது ஒரு வினாவாகவே இருக்கிறது. அதனால் ஆலயங்கள் என்பது அறிவியல் பூர்வமாக மக்களினுடைய மறுவாழ்வுக்காகவும் நம்முடைய வாழ்வியலை தொடர்ந்து நடத்துவதற்காகவும் மட்டுமே நிர்மாணித்து வருகிறோம். இன்னொரு காரணம், ஒரு வீட்டினை கட் மனையினை அமைக்கிறோம், ஒரு வீட்டினை கட்டுகிறோம், ஒரு இல்லத்தில் நிலவுக்கால் வைக்கிறோம். அப்பொழுதெல்லாம் எதற்காக நவதானியங்களை வைத்து நாம் சாட்சியாக செய்கின்றோம் என்றால், இந்த உலகத்தில் காலாகாலமாக தொடர்ந்து வருகின்ற தொடர்ச்சியான விதைகளினுடைய தொடர்ச்சியே முதல் முதலாக இறைவன் படைத்தளித்த அந்த விதைகளினுடைய தொடர்ச்சி தான் இன்று வரை இருக்கின்றது. அதனால் நாம் அழிந்து போனாலும் நமக்கு பிறக்கூடிய பிறகு வரக்கூடிய சந்ததிகள் அந்த விதைகளின்படி எப்படி இருக்கிறதோ அதே போல நம்ம சந்ததிகளும் நம்முடைய வாழ்வியலில் தொடர்ந்து வர வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தை பேணி காக்க வேண்டும் என்பதற்காகவும் தர்ம நெறிகளை புகற்ற வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த மனித பிறப்பை இறைவன் நமக்கு கொடுத்தருளி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஆலய ரகசியங்கள் குவிந்து கிடக்கின்றன. கும்ப கலசங்களாகட்டும், வேல்களாகட்டும், அதில்லாமல் கோபுர கலசங்களாகட்டும், இவை அனைத்தும் ஒரு அர்த்தத்தை உணர்த்துபவையாகவே இருக்கின்றன. நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒளி ஒளி தத்துவமும் காலம் என்கின்ற கடவுள் தத்துவமும் விக்கிரக தத்துவங்களும் விக்கிரகங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கின்ற தத்துவங்கள் அனைத்துமே நம்முடைய உடலியலுக்கு அவசியமான ஆரோக்கியமான வாழ்வியலை கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் என்பதை உணர்த்துவதே. ஆனால் நாம் இன்றைக்கு இருக்கின்ற கலியுகத்தில் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இறைவனுக்கு படைக்கின்ற அபிஷேகங்கள் என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இன்று வரை மாற்றப்படாத தத்துவமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உடை அலங்காரங்களும் மாற்றப்படாமல் இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் நம்முடைய வாழ்வியலில் இன்று வரை நம்முடைய உடலுக்கு பாதுகாப்பையும் உணர்வுகளுக்கு பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடிய அந்த உணவு முறைகளை அபிஷேகங்களாக செய்து வருகின்றோம். அந்த உணவுகளை நாம் எடுத்துக்கொள்வதற்கு கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற வாழ்வியல் வாழ்வியல் சூழல்கள் மக்களை மிகவும் வேறு வேறு பாதையில் திசை திருப்பி இருக்கின்றன. உடை அலங்காரங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் விந்தையான ஒரு விஷயம் என்னவென்றால், வெளிநாடு வாழ் மக்கள் மக்கள் எல்லோரும் இந்தியாவிற்குள் நுழைந்தவுடன் அவர்களுடைய உடையமைப்பையே மாற்றிக்கொள்கிறார்கள். ஆலயங்களுக்குள் வரும்பொழுது கூட உடையமைப்பை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே பிறந்து இந்த தேசத்திலேயே வளர்ந்து இந்த நீரையே குடித்து இந்து தர்ம சாஸ்திரங்களுடைய நூல்களை படித்த நாம் நம்முடைய கலாச்சாரங்கள் த மருவிய ஒரு பல விஷயங்களை செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்வியலில் பல கோணங்கள் ஏற்பட்டு தற்பொழுது எல்லோரும் தவிப்பில் இருப்பதை உணர முடிகிறது. எல்லோரும் ஜாதகங்களை தூக்கி கொண்டு ஓடுவதும், அவர்களை குறித்தான குழப்பங்களான விஷயங்களை உணர்வதும் கோவில் கோவிலாக சென்று தங்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குடும்பங்களில், இல்லங்களில் காலையில் நீராடி குத்து விளக்கேற்றி அந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம்